இதுதான் நம்மளுடைய தளபதியுடைய குடும்பம். வர எல்லா இடத்துலயும் வரவேற்பு, பேனரு, நம்மளுடைய கொடி எல்லாம் இந்த அளவுக்கு சிறப்பாக நீங்க செய்திருக்கிறீர்கள். இது இந்த வரவேற்பு, பேனர் எல்லாம் இந்த ஆனந்துக்காக அல்ல, தலைவன் தளபதிக்காக. உண்மையாகவே பெருமையாக நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுவது என்னவென்றால், நம்மளுடைய பரணி பாலாஜியுடைய உழைப்பு இதிலிருந்து நமக்கு நன்றாகவே தெரிகிறது. நான் அடிக்கடிக்கு தளபதியிடம் நம்மளுடைய பரணி பாலாஜி பற்றி நான் சொல்லுவேன். எதை ஒன்று சொன்னாலும் உடனே செய்யக்கூடிய ஒரு சக்தி உள்ள ஒரு தலைவர் நம்மளுடைய பரணி பாலாஜி என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையாக நேர்மையாக உழைக்கக்கூடிய ஒரு தலைவர் நம்மளுடைய பரணி பாலாஜி என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அவருடைய இந்த விழாவில், இல்ல விழாவில் நான் கலந்து கொண்டதில் நான் உண்மையாகவே நிறைய இன்னைக்கு நிகழ்ச்சி இருந்தது. நான் தலைவர் தளபதி கிட்ட சொன்ன உடனே பரணி பாலாஜியோடைய நிகழ்ச்சியில நீ போய் முதல்ல கலந்துக்கொன்னு சொன்னாரு. அதுபடி நான் இங்கே வந்து கலந்து கொண்டேன். ஏன் என்று சொன்னால், ஒரு விஷயத்தை சொன்னால் அது செய்யக்கூடிய சக்தி உள்ள ஒரு மாவட்டம் விழுப்புரம் கள்ளக்குறிச்சி என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.